வணக்கம் மக்களே. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மட்டிவில் தான். புத்தூரில் இருந்து மீசாலை புத்தூர் சந்தைக்கு போகிற பாதையில் வந்து நான் இடையில வந்த இடத்த இங்கே வந்து என்ன செய்யணும், உளவு இயந்திரத்தை கொண்டு சூடடிச்சு கொண்டிருக்கணும். நெல் சூடடிச்சு கொண்டிருக்கணும். அது அதுக்கான அதுக்கு தான் உங்களுக்கு காட்டுவோம் உண்டு. இப்போ என்ன காலம் வெள்ளனவே வந்து இப்போ வந்து நேரம் என்னென்னு சொன்னால் பத்து மணியா பத்து பதினொன்று மணி ஆகுது. இப்போ தானே எத்தனை வைக்கணும் வயலுக்கே அடுப்பு மூட்டி நீங்கள் பார்த்து தேனி வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இருக்க உங்களுக்கே தெரியும், சாப்பிட்றது டீ குடிக்கிறது ரெடியாக இருக்கணும். வந்து களைச்சி எல்லாம் அள்ளி அள்ளி போட்டுட்டு உப்பட்டி அப்படியே வாங்க. அவையில கொஞ்சம் கதை பண்ணாங்க. அவையோட அவையிட்டையும் கொஞ்சம் கதையில் கேட்போம். எப்படி கதைக்கணும் கொள்ளுதுன்றதை பார்ப்போம். டீயை குடிக்கிற இருக்குன்னு நானும் போய் பக்கத்தில் இருக்க போகிறேன்னு பார்ப்போம். எத்தனை தரீனம் வந்து
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா கஞ்சி மணி காலமச்சா காலமச்சா சாப்பாடு தான் இப்போ உங்களை. இப்போ நேரம் வந்து எத்தனை மணி? கிட்டத்தட்ட நான் இப்போ பதினோரு மணி இது கிட்ட இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இதாக அப்படியா
சரியா பத்து ஐம்பத்தி நாலு பத்து ஐம்பத்தி நாலு தான் இந்த காலமே சாப்பாடு. அதுவும் பாருங்க, மணிஸு அடை கேக்கு இங்கே கொம்பு மணிஸ் இவர் அதுதான் சாப்பிட்றாங்க. தேத்தனி வச்சோன்னு இருக்குது ஐயா. இப்போ தேத்தனி எனக்கு தாரண்டு வர சொல்லிட்டு குடிச்சிட்டு தான் போகிறேன். அண்ணன் நீங்கள் சிரிச்சோண்ட இருக்கிறீங்க, கதைக்கிறீங்களே இல்லை கலக்கணும் ஐயா. இந்த வயசுக்கு பாருங்க எவ்வளோ கம்பீரமாக இருக்குது. இந்த வயசுல நான் இருப்போம் கொண்டு கூட்டிட்டு அவுட்டாக தான் கிடக்குது.
போட்ட போட்டே அழிக்கல
போட்டு குடி அழியல வேலை வேலை தான் ஐயா. என்ன ஐயா?
வேலையாண்டா வேலை இப்போ வெறும் அடிச்சு முடிக்கட்டேன் பாரு என்ன பாடுபட போதும்.
ஆ நான் நின்று தானே போகிறேன், ஃபினிஷிங்கும் காட்டி தானே போவேன். இல்லாட்டி போயிட்டு திரும்பி வருவேன். நான் உங்களோட ஆ தடியால் இவ்வளோ ஒரு அழகாக அந்த நெல்லை தட்டி கொடுத்தோன்னு நிற்கிறேன். இதுதான் அந்த தடியால் வேலை செய்கிற முறை. ஒரு பக்கத்தால் ம ஒரு பக்கத்தால் மழை தூரிக்கொண்டு நிற்கிது.
அடிக்கிறது எல்லாம் கிடக்கப்பா ஒரு அமர்த்த. எப்படி ஐயா அந்த வேலை?
இந்த வேலை சாராம்மா.